அன்புள்ள Raviji TV அன்பர்களே, வணக்கம். இன்று நாம் ஒரு பெண்ணிற்கு எப்படிப்பட்ட கணவர் அமைய வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஒரு பெண் எதற்கு ஆசைப்படுவாள்? வருகின்ற கணவர் அமைதியாக இருக்க வேண்டும், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடாது, முக்கியமாக குடிகாரராக இருக்கக்கூடாது. இன்றைய நாளடைவில் இருபது பேருக்கு ஒருவர் குடிக்கிறார். குடித்துவிட்டு வந்து வீட்டில் கலாட்டா செய்கிறார். ஆக ஜாதகம் பார்க்கும்போது தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம் இருக்க வேண்டும் என்கிறோம். அதிலும் வசிய பொருத்தம் இருந்தால் ஒரு பெண் சொல்வதை கணவர் கேட்பார். ராசி அதிபதி பொருத்தம் இருந்தால் மாமியார் மருமகளுடன், மாமியார் மாமனாருடன் நேசமான உறவு உண்டாகும். வீட்டில் சண்டை சச்சரவு இருக்காது. பெண்களே பார்க்கலாம், கணவரின் ஜாதகத்தில் வரக்கூடிய வரன் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில், ஆணின் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் ஜல கிரகம் குடிகாரராக இருப்பார், போதை பழக்கத்திற்கு ஆட்படுவார், மனைவியை விட பிற பெண்களிடம் நேசமாக இருப்பார். அடுத்து ஆண்களின் ஜாதகத்தில் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் பாவகிரகம் ராகு, செவ்வாய் போன்றவை இருந்தால் கூட கணவருக்கு கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கும். பெரும்பாலும் லக்னத்தை வைத்தே நாம் ஒருவருடைய கேரக்டரை முடிவு செய்து விடுகிறோம். அடுத்து இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்த்தால் கணவர் எப்படிப்பட்டவர், அமைதியானவரா, செயல்படுவாரா, வேலைக்கு செல்வாரா? இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேர் படிக்கிறார்கள், வேலைக்கு போவதில்லை, சோம்பேறியாக இருப்பது. உழைக்காமல் உண்பவன் திருடன் என்போம். நிறைய பேர் மனைவியின் சம்பாத்தியத்தில் காலத்தை ஓட்டுபவர்கள் இருக்கிறார்கள். பெண்களும் சரி, குடும்பத்திற்காக வேண்டி பிள்ளைகளுக்காக வேண்டி பல்லை கடித்து கொண்டு கணவனுக்கு சேவை செய்கிறார்கள். ஆகவே ஒரு பெண்ணுக்கு எப்படிப்பட்ட கணவன் அமைய வேண்டும்? லக்னத்துக்கு ஏழாம் இட அதிபதி லக்னத்தில் இருந்தால் கணவர் மூலமாக ஆதாயம், சம்பாத்தியம், சொத்துக்கள் சேரும். கணவர் மனைவியின் சொற்படி கேட்பார்.
மனைவியை மீறி எதுவும் செய்ய மாட்டார். ஆண்களின் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் சூரியன் இருந்தால் மனைவி மீறி எதுவும் செய்ய இயலாது. ஆக கலஸ்திரஸ்தானம் சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த இடத்தில் எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை, பாவ கிரகங்கள் ஏழில் சூரியனோ செவ்வாயோ சனியோ ராகுவோ இருந்தால் அடிக்கடி அடிக்கடி சண்டை வரும். பெண்கள் கணவர் தன் சொற்படி கேட்காவிட்டால், வேலைக்கு ஒழுங்காக செல்லாவிட்டால், சம்பாத்தியம் இல்லாவிட்டால் அவர்கள் மனசு நொந்து அடிக்கடி தனியாகவே பேசிக்கொள்வார்கள். பெரும்பாலும் தனக்குத்தானே பேசிக்கொள்வது, வீட்டில் அடுப்பங்கரையில் சமையல் அறையில் பேசிக்கொள்வது, பாத்திரத்தை டமார் என்று போடுவது ஆகிய பழக்கங்கள் பெண்களுக்கு உண்டு. Weakness of mind is angry என்கிறோம். உடல் பலவீனம்தான் கோபம். கணவருடன் எதிர்த்து சண்டை போட இயலாது. குடிகாரராக இருப்பார். வார்த்தைகளை வேறு விதமாக உபயோகிப்பார், அடிப்பார், திட்டுவார். அதற்கு பயந்தே பெண்கள் கோபத்தை அடக்கி தனியாகவே சோற்றோடு பேசிக்கொள்வது, முகில் வீடு தூது அன்னம் வீடு தூது என்பதைப் போல சமையல் அறையில் தனியாக பேசிக்கொள்வது. ஆக வரக்கூடிய வரனை நிச்சயிப்பதில் பெண்களே வரக்கூடிய பையனுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறாரா பார்த்தால் போதை ஆசாமியாக இருப்பார். லக்னத்துக்கு ஏழில் செவ்வாய் இருக்குதா, இல்லற வாழ்க்கையில் அதிருப்தி. ஏழாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதா, கடு கடுகடுவென பேசுவார். அதை போல லக்னத்துக்கு இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம் என்போம். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில் சந்திரன், புதன், சுக்கிரன், குரு இருக்கலாம். இரண்டில் குரு இருந்தால் அவர் செயலில் நேர்மை, வாக்கில் சுத்தம், செயலில் நேர்மை. இரண்டில் புதன் இருந்தால் நல்ல உபதேசம் செய்வார். கணவர் நல்ல விஷயங்களை தான் செய்வார், நல்ல செயல்களை தான் செய்வார். இரண்டில் சுக்கிரன் இனிமையாக பேசுவார். இரண்டில் சந்திரன் இருந்தால் கூட மனைவியிடம் அவர் நேசமாக அன்பாக பேசுவார். ஆக ஒரு மனைவிக்கு எப்படிப்பட்ட கணவர் என்பதை கடவுள் கையில் இருக்கிறது ஒரு பக்கம், மறுபுறம் ஜாதகம் பார்க்கும்போது நன்றாக அலசி பார்த்து பொருத்தம் தினம் கணம் யோனி ராசி ரஞ்சி இருக்கிறதா, அதற்கும் மேற்பட்டு வசிய பொருத்தம் இருக்கிறதா, ராசி அதிபதி பொருத்தம் இருக்கிறதா என்று பார்க்கலாம். இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பாவகிரகம் இருக்கிறதா என்று பார்க்கலாம். இவற்றையெல்லாம் பார்த்துத்தான் நாங்கள் முடிவு செய்ய வேண்டும். ஆக கணவர் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்கிறோம். அதை போல நல்ல கணவர் அமைவதெல்லாம் அதுவும் இறைவன் கொடுத்த வரம். அப்படிப்பட்ட கணவர்கள் அமையாதவர்கள் கோவிலுக்கு சென்று சுக்கிர பகவானையும் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவானை சிவன் கோவிலில் நவகிரகத்தில் சுக்கிரன் இருப்பார். சுக்கிரனுக்கு தீபம் ஏற்றுங்கள். பெருமாள் கோவிலாக இருந்தால் மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றுங்கள். செவ்வாய்க்கிழமை குடும்ப ஸ்தானாதிபதி குடும்ப ஸ்தானாதிபதி கெட்டிருந்தால் கூட ஒரு பெண்ணுக்கு நல்ல கணவர் அமைய மாட்டார். லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் நீச்சமானால் போகஸ்தானம் என்போம். கணவரால் எந்த நன்மையும் இல்லை, எந்த சுகம் கிடையாது. ஆக செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தாலோ, செவ்வாய் சனி வக்கரமடைந்திருந்தாலோ ஒரு பெண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமையாது. அவள் நல்லதே செய்தாலும் அவளை யாரும் பாராட்டி பேச மாட்டார்கள். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி இருந்தால் தர்மம் செய்யும் கிரகம் மறைந்து விட்டால், பிறருக்கு உதவி செய்தால் பிறரிடம் அவள் நன்றி விசுவாசம் எதிர்பார்க்க முடியாது. ஆக கிரகங்களை நாம் அவ்வளவு எளிதாக மதிப்பிடக்கூடாது. கோவிலுக்கு சென்றுங்கள். பெருமாள் தாயார் உள்ள சன்னதியில் கூட தாங்கள் வணங்கலாம், நல்ல கணவர் வேண்டும் என்று. முடிந்தால் தாங்கள் செய்ய வேண்டியது திருப்பாவை பாடல் படிக்கலாம். அபிராமி அந்தாதி நலம் தரும் கல்வி தரும் என்ற பாடலை தாங்கள் சொல்லலாம். அடுத்து ஒரு பெண்ணுக்கு ஏழாம் இடத்தில், ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம். அந்த கலஸ்தரஸ்தானத்தில் ஏழாம் இடத்தில் புதன் இருந்தால் நல்ல இளமையான கணவர் அமைவார். கணவருக்கு முக சுருக்கம் இருக்காது, பார்க்க அழகாக இருப்பார். ஐம்பது வயது அறுபது வயது ஆனால் கூட சிறு வயது பிள்ளையை போல சுறுசுறுப்பாக இருப்பார். அவள் கொடுத்து வைத்தவள். இளைஞராய் இளைஞரை போல செயல்படுவார். அதை போல லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் குரு புதன் இருந்தால் உண்மையைத்தான் பேசுவார், மனதில் பட்டதை பேசுவார். மனைவியை கலந்து ஆலோசிக்காமல் அவர் எந்த வேலையையும் செய்ய மாட்டார்.
இப்படிப்பட்டவர் அமைந்தால் ஒரு பெண் கொடுத்து வைத்தவள். கடவுளுக்கு அவள் நன்றி சொல்ல வேண்டும். அடுத்து வி பொருத்தத்தில் தின பொருத்தம், முக்கியமாக தின பொருத்தம், நட்சத்திர பொருத்தம் இல்லாவிட்டால் அடிக்கடி அடிக்கடி சண்டை வந்து கொண்டே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை வரும். எடுத்திருந்து பேசுவது. ஒரு பெண்ணிற்கு தேவை மன அமைதி. கணவர் ஒழுக்கமாக இருக்கிறாரா, அன்பாக இருக்கிறாரா, படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி உழைக்கிறாரா, திருட வேண்டாம், பொய் சொல்ல வேண்டாம், பிள்ளைகளை பராமரிக்கிறாரா, அது போதும். ஆகவே கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று பெண்கள் நம்புங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும். ஓ ஸ்ரீ மகாலட்சுமியை நமக.